Welcome to Bharat Bandhan. Bharat பந்தனுக்கு உங்களை வரவேற்கிறோம். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதையுங்கள். அரசு மருத்துவமனைகள். அரசு மருத்துவமனைகளை நிர்வகிப்பதில் அரசின் திறமையின்மை. தார்மீக அடிப்படையிலான ராஜினாமா என்பது அரசியலில் காலாவதியான கருத்தாக இருப்பதால் நமது சுகாதார அமைச்சருக்கு தமது அமைச்சர் பதவியை தொடர உரிமை உள்ளது. மேலும் அவரை பதவி விலகுமாறு கோருவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. எனது புரிதலின்படி தார்மீக அடிப்படையிலான ராஜினாமாவை சிதைத்ததில் பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு பெரும் பங்கு உள்ளது. பாரதிய ஜனதா பார்ட்டி அமைச்சர், ரயில்வே அமைச்சர், பல ரயில் விபத்துக்கள் மற்றும் பல உயிரிழப்புகள் நடந்தாலும் பாரதிய ஜனதா பார்ட்டி அமைச்சர், ரயில்வே அமைச்சர் தனது அமைச்சர் பதவியில் தொடர்கிறார். பாரதிய ஜனதா பார்ட்டி அமைச்சர், உள்துறை அமைச்சர், மணிப்பூரில் வகுப்புவாத வன்முறைகள் தொடர்ந்தாலும் வன்முறையில் பலர் கொல்லப்பட்டாலும் பாரதிய ஜனதா பார்ட்டி அமைச்சர், உள்துறை அமைச்சர் தனது அமைச்சர் பதவியில் தொடர்கிறார். மாநில அரசிலும் மத்திய அரசிலும் பல அமைச்சர்கள் அமைச்சர்களாக இருக்க தகுதியற்றவர்கள் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் அவர்கள் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் என்பதால் அவர்களை ராஜினாமா செய்ய சொல்ல சாமானிய மக்களுக்கு உரிமை இல்லை. இது ஜனநாயகத்தின் முக்கிய குறைபாடுகளில் ஒன்றாகும். மத்திய மாநில அரசுகளில் உள்ள பல அமைச்சர்களின் தார்மீக தரம் கள்ளச்சாராயம் விற்பனையாளர்களை விட மிகவும் தாழ்ந்த நிலையில் இருப்பதுதான் மிகவும் சோகமான விஷயம்.
மற்றுமொரு பெரும் சோகம் என்னவெனில், பல அரசியல்வாதிகளின் தார்மீக தரம் கள்ளச்சாராயம் உற்பத்தியாளர்களை விட மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளது என்பதுதான். தமிழகத்தில் மருத்துவர்கள் மீது தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதா? அப்படி கூற முடியாது. ஒரே ஒரு செய்திதான் இப்பொழுது அதிகமாக மக்களிடையே பரவி வருகிறது. ஒரு மருத்துவர் தான் தாக்கப்பட்டார். எனவே சாமானிய மக்கள் மருத்துவர்களை தாக்குகின்ற குணமுடையவர்கள் என்று கூறுவது தவறாகும். தமிழகத்தின் மருத்துவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குற்றம். குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் கொடூர தாக்குதலுக்கான காரணத்தை கண்டறிய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உள்ளது. மேற்கு வங்காள மருத்துவமனையில் நடந்த மருத்துவர் பலாத்கார வழக்கை சென்னை மருத்துவமனையில் நடந்த சம்பவத்துடன் ஒப்பிடக்கூடாது. மேற்கு வங்காள வழக்கின் குற்றவாளி மரண தண்டனைக்கு தகுதியானவர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. சாகும் வரை தூக்கில் போடுவதும் ஏற்கத்தக்கது என்று கூறினால் மிகையாகாது. ஆனால் சென்னை வழக்கை வித்தியாசமாக போதுமான இரக்கத்துடனும் பாரபட்சமின்றியும் நடத்த வேண்டும். மேலும் இத்தகைய கொடூரமான தாக்குதலுக்கு பங்களிக்கும் உண்மையான காரணிகளை கண்டறிய அரசாங்கம் விசாரணை நடத்த வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என மருத்துவர்கள் சங்கம் அரசிடம் மனு அளித்தும் போதிய மருத்துவர்கள் மற்றும் துணை மருத்துவ பணியாளர்கள் நியமிக்க அரசு தவறியதாக செய்திகள் வெளியாகின.
போதிய மருத்துவர்கள் மற்றும் துணை மருத்துவ பணியாளர்களை நியமிக்க அரசு தவறியது தாக்குதலுக்கு பங்களிக்கும் ஒரு காரணியாக இருக்க வாய்ப்பு உள்ளது. போதிய மருத்துவர்களை நியமிக்க அரசு தவறியதால் மருத்துவரின் பணிச்சுமை மிக அதிகமாக இருந்திருக்க வாய்ப்பு உள்ளது. அது அவரது தொழில் திறன் மற்றும் நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுடன் வருபவர்கள் மீதான அணுகுமுறை மற்றும் நடத்தை ஆகியவற்றை எதிர்மறையாக பாதித்திருக்கலாம். எனவே அரசு நிலைமையை ஆழமாக ஆராய்ந்து சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதுகாப்பு தோல்வியால் குற்றம் நடந்திருந்தால் அது பாதுகாப்புத்துறை நிர்வகிப்பதில் திறமையின்மையை காட்டுகிறது. மேலும் பொறுப்பு அரசாங்கத்தின் மீது விழுகிறது. மருத்துவமனையில் இருந்து சேவையை பெறுவதில் உள்ள சிரமங்களால் குற்றம் நடந்தால் அது நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு பொருத்தமான மருத்துவமனை அமைப்பை வைத்திருப்பதில் திறமையின்மையை காட்டுகிறது. மேலும் பொறுப்பு அரசாங்கத்தின் மீது விழுகிறது. நோயாளியிடம் மருத்துவரின் நடத்தை மற்றும் அணுகுமுறை அல்லது தொழில்முறை அலட்சியம் காரணமாக குற்றம் நடந்தால் அது சரியான மருத்துவரை நியமிப்பதில் திறமையின்மையை காட்டுகிறது. மேலும் பொறுப்பு அரசாங்கத்தின் மீது விழுகிறது. நோயாளிகள் மற்றும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களின் புகார்கள் பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்படுகின்றன. ஏனெனில் அவர்கள் குறைந்த அல்லது நடுத்தர சமூக பொருளாதார குழுவையும் அமைப்புச்சாரா குழுவையும் சேர்ந்தவர்கள். ஆனால் மருத்துவர்களின் புகார்கள் பெரும்பாலும் பெரிதாக்கப்படுகின்றன. ஏனெனில் அவர்கள் மேல் சமூக பொருளாதார குழுவையும் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை குழுவையும் சேர்ந்தவர்கள்.
நோயாளிகளின் புகார்களை அரசு கேட்க வேண்டும். ஆனால் அரசு பொதுவாக நோயாளிகளின் புகார்களை புறக்கணிக்கிறது. இது தாக்குதலுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அரசு மருத்துவமனைகள் மீது பல புகார்கள் உள்ளன. பின்வரும் புகார்கள் செய்திகளை அடிப்படையாக கொண்டது. எனக்கு தெரியாத வேறு சில புகார்கள் இருக்கலாம். மருத்துவர் உரிய சிகிச்சை அளிக்கவில்லை. மருத்துவர்கள் தவறான சிகிச்சை அளித்தனர். பணி நேரத்தில் மருத்துவர்கள் மருத்துவமனையில் இல்லை. மெழுகுவர்த்தி, torch light, mobile phone light மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. வார்டு உதவியாளர் சிகிச்சை அளித்தார். லஞ்சம் கொடுப்பதன் மூலம் சிறந்த வசதிகள் மற்றும் சிறந்த அறைகளை பெறலாம். வார்டுகளுக்குள் நாய், எலிகள் சுற்றித் திரிந்தன. சுகாதாரமற்ற நிலைமை மற்றும் முறையற்ற பராமரிப்பு. ஸ்கேனிங் மற்றும் எக்ஸ்ரே போன்ற சில சேவைகள் இலவசம் அல்ல. ஸ்கேனிங் மற்றும் எக்ஸ்ரே இயந்திரங்கள் செயல்படவில்லை. ஸ்கேனிங் மற்றும் எக்ஸ்ரே அறைகள் பூட்டப்பட்டிருந்தன அல்லது மூடப்பட்டிருந்தன. சுகாதாரமற்ற மிகவும் மோசமான நிலவரத்தில் கழிப்பறை வசதி இருந்தது. மேற்கண்ட புகார்களின் அடிப்படையில் அரசு மருத்துவமனையை நிர்வகிக்க அரசு தகுதியற்றது என்று சொல்வதில் தவறில்லை. மேற்கண்ட புகார்களின் அடிப்படையில் அரசு மருத்துவமனைகளில் சில பிரச்சனைகள் உள்ளதால் அரசு மருத்துவமனை சேவையை பெறும் சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகின்றனர் என்று கூறுவதில் தவறில்லை. மேற்கண்ட புகார்களின் அடிப்படையில் அனைத்து அரச மருத்துவமனை நிர்வாகங்களையும் தகுந்த தனியார் தொண்டு மருத்துவமனை நிர்வாகத்திடம் ஒப்படைத்து அவர்கள் இலவச சேவை வழங்குவதற்கு போதுமான நிதியை அரசு வழங்க வேண்டும் என்று கூறுவதில் தவறில்லை.
மருத்துவ தொழில் என்பது ஒரு காலத்தில் மக்களுக்கு சேவை செய்யும் தொழிலாக கருதப்பட்டு மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகின்றவர்கள் மருத்துவ தொழிலுக்கு வந்தனர். ஆனால் நிலைமை மாறிவிட்டது மற்றும் அதிக வருமானம் ஈட்டுவதற்காக மருத்துவ தொழில் பலரால் விரும்பப்படுகிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தொழில்முறை அலட்சியத்திற்கு ப்ரொஃபஷனல் நெக்லிஜென்ஸ் மருத்துவர்களை பொறுப்பாக்க கடுமையான சட்டத்தை கொண்டு வருதல் அவசியமாகும். மேலும் தங்கள் தொழில்முறையில் அலட்சியமாக இருக்கும் மருத்துவர்கள் மீது தயவு தாட்சண்யமின்றி உண்மையாக சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். சில மருத்துவர்கள் தங்கள் பணி நேரத்தில் பணி செய்ய வருவதில்லை என்று அடிக்கடி செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். ஆனால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அரசு தவறி வருகிறது. சில நாட்களுக்கு suspend, temporary suspension, not termination செய்வதுதான் அவர்களுக்கு அதிகபட்சமாக தண்டனை. உன்னதமான தொழிலுக்கு தகுதியற்ற மருத்துவர்களை கூட தண்டிக்க அரசு தகுதியற்றது என்பதை இது காட்டுகிறது. உன்னத மருத்துவ தொழிலுக்கு தகுதியற்ற மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முந்தைய அரசுக்கு துணிச்சல் இருக்கவில்லை. உன்னத மருத்துவ தொழிலுக்கு தகுதியற்ற மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தற்போதைய அரசுக்கு துணிச்சல் இல்லை. உன்னதமான மருத்துவ தொழிலுக்கு தகுதியற்ற மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஒரு அரசு திறமையற்றதாக இருக்கும்போது உன்னத சேவை வழங்கும் மருத்துவமனைகளை நிர்வகிக்க அரசு திறமையற்றதாக இருக்கும்.
தாக்கப்பட்ட மருத்துவரை அரசியல்வாதிகள் நேரில் சென்று பார்த்தனர். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள மற்ற மருத்துவர்களை அரசியல்வாதிகள் பார்த்து ஒற்றுமையை காட்டியுள்ளனர். ஆபத்தான நிலையில் இருந்த நோயாளியை பார்க்க அரசியல்வாதிகள் ஆர்வம் காட்டவில்லை. தீய எண்ணம் கொண்ட, பொல்லாத, வஞ்சிக்கின்ற அரசியல்வாதிகளிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். தீய எண்ணம் கொண்ட, பொல்லாத, வஞ்சிக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் எங்களுடன் இணைந்திருங்கள். அரசியலில் நேர்மையையும் மனிதநேயத்தையும் விதைக்க எங்களுடன் இணைந்திருங்கள். Thank you, thank you for listening. நன்றி. ஜெய் பாரத் பந்தன். நன்றி.